சேலத்து மாவட்டத்தை தரப்பில் எல்லாமே ஒற்றுமை சேர்ந்து ஜெயிக்க வைக்கிறது தான் குறிக்கோளாக இருக்க வேணும். மொத்தத்தில் நான் வேறு நீ வேறுன்னு போட்டி போடக்கூடாது. மொத்தத்தில் யார் நின்னாலும் சரி, நம்ம தேவந்தார் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து ரங்கம் சம்சாரம் நிற்கிது. அதுக்காக நம்ம உதவி செஞ்சு ஜெயிக்க வைக்கிறது தான் குறிக்கோளாக இருக்க வேணும். ஒரு 500 சொசைட்டி இருக்குது. அது தரப்பில் நாங்கள் எங்களால் முயற்சி செஞ்சு நாங்கள் போடுவோம். இது வந்து நம்ம ஏரியா இல்லை, இருந்தாலும் வந்து நாங்கள் வீட்டு வீட்டுக்கு நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன். நம்ம சொந்த பந்தம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் போடுங்கப்பா, நம்ம ஜாதிகாரர், நம்ம சேலத்து மாவட்டத்துக்காரர், இதுக்காக போட்டு ஜெயிக்க வைங்க. நாம் எப்போதுமே நல்லா இருக்கலாம். எந்த வேலைனாலும் உரிமையோடு போய் கேட்கலாம். ஆமாம், மற்ற ஆளுகிட்டலாம் போய் தயங்கிக்கிட்டு கீழே தலையை கீழே குமிஞ்சிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம உடனடியாக நம்ம ஜெயிக்க வச்சோமா உடனடியாக வேலை செஞ்சு கொடுப்பாரு. நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டு பண்ண வேண்டிய வேலை நம்ம தீர்ப்பு.